இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 12/4/2025 இன்று பௌர்ணமி, ஹஸ்தம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் செலவு, மிதுனம் தெளிவு, கடகம் உதவி, சிம்மம் ஆர்வம், கன்னி பயம், துலாம் சிக்கல், விருச்சிகம் பரிவு, தனுசு பாசம், மகரம் உறுதி, கும்பம் மேன்மை, மீனம் பரிவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.